ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு தயவு செஞ்சு என்னோட வேண்டுகோள் என்னன்னா, லைவே பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா பிபிலாம் வந்து அதிகமாகி மண்டைக்கு போய் மண்டையில் இருக்கிற முடியெல்லாம் அப்படி நட்டுக்கு நிற்கிது. அவ்வளவு டார்ச்சர் பண்ணுறாங்க இந்த புள்ளி கேங் மறுபடியும் வந்ததுலேருந்து. இன்னும் Jovika வரல லைவ்ல, வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இன்னும் ஒரு பிரளயம் நடக்கும் போல இருக்குது. இதில் அக்ஷயாவும் மாயாவும் பேசுகிறாங்க. ஐயோயோ, இந்த பேச்செல்லாம் மனசாட்சியோடு அவங்க பேசுகிறாங்களா? ஆமாம், அவங்களுக்கு எங்கே மனசாட்சி இருக்குது? மனசாட்சி இருந்தால் தான் இந்த Pradeep ஐ வந்து வெளியே அனுப்பியிருக்க மாட்டாங்களே. இவ்வளோ கேவலமான வேலைகள் பண்ணியும் பிஆர் வந்துட்டு அர்ச்சனாக்கு மட்டும்தான் இருக்கான், மணிக்கு இருக்கான், விஷ்ணுக்கு இருக்கான். ஐயோ அம்மா, உங்களுக்கு எனக்கு கிடையாதுங்க. அப்புறம் என்ன டேஷ் காணிக்கு வந்து கோடு வேர்லாம் கொடுத்தீங்க? அது கோடு வேர்டு கிடையாதுங்க. நாங்கள் உண்மையிலே ஏழை. ஓ ஏழை, ஆ வாங்க ஏழைங்களா, உங்களுக்காக கோணி பண்ணி கோணி பை ரெடியாக வச்சுருக்காங்க, உள்ளே பூந்துக்குங்க. பேசுகிறாங்க பாருங்கள். நேற்று வந்துட்டு மிட் வீக் எவிக்ஷன் நடந்துச்சு. அதில் vijay varma வந்து எவிக்ட் செய்யப்பட்டார். காரணம், அவெல்லாம் முன்னாடியே போக வேண்டியது, இதில் என்ன காரணம் இருக்க வேண்டியது? மக்கள் முதல் வெளியே அமுச்சு விட்டாங்க. bigboss டீம் அவர் உள்ளே கூப்பிட்டு வந்திருக்காங்க. கேட்டால் மக்கள் தான் உள்ளே விட்டாங்களா? எந்த மக்கள்? அந்த மக்கள் நான் தேடிட்டு இருக்கேன். அந்த மக்கள் மட்டும் கையில் கிடச்சாங்க வச்சுக்கோங்க, அவங்க சொல்லுவாங்க, ஏங்க நாங்கள் எங்கே விட்டோம், அவங்க சும்மா கதை விட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் வேறு. அந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து மாயா ஒரு புது கண்டுபிடிப்பை வந்துட்டு இந்த மக்கு Akshaya கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா, எனக்கே ஷாக் ஆயிடுச்சு, vijay varma எவிக்டடா? ஆ விஷ்ணு இருக்கும்போது vijay varma எவிக்டட்னா எனக்கு புரியல. அப்புறமா தான் புரிஞ்சுதான் என்னன்னு, மக்கள் லூசு கிடையாதான். மக்கள் லூசு கிடையாது, நீங்கள் மக்களை லூசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆ மக்கள் வெளியில் ரொம்ப ரெடியாக தான் இருக்காங்க, சரிங்களா? Don't worry அப்படின்றது என்னோட கருத்து. அதுக்கப்புறமா சொல்கிறாங்கன்னா, ரோபோட்ஸ் வந்துட்டு பவர்ஃபுல்லாக, மக்கள் பாவம் இல்லை, ரோபோட்ஸாக பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மக்கள் என்ன பண்ண முடியும்? மக்களால் vijay varma இவ்வளோ தூரம் தான் கூப்பிட்டு வந்திருக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. மக்கள் தான் வந்து இவ்வளோ தூரம் வந்து vijay varma கூப்பிட்டு வந்தாங்களாம். மக்கள் கூப்பிட்டு வரல, bigboss டீமும் கமலஹாசன் அவர்களும் கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்துட்டாங்க. இந்த மாயாவையும் vijay varமாவையும் இவங்க பேசுகிறாங்க பாருங்க பேச்சு, மனசாட்சியெல்லாம் பேசுகிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, மக்களை வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது மிஷின் வந்து அடிச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க? மக்கள் பாவம் இல்லை. அதுவும் இல்லாமல் அவங்க எல்லாரும் காப்பாற்றப்படுறது மிஷினால், நாங்கள் எல்லாரும் காப்பாற்றப்பட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கிறது வெறும் மக்களாலையாம். அப்பப்பப்பா என்ன ஒரு வில்லத்தனம் அப்படி மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதனால தான் அதுக்கப்புறம் இந்த விஷயத்த சொன்னோடனே அக்ஷயாவுக்கு ஒரு ஃபீலிங் வந்திருக்கு, ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ தான் நான் ஒரு பெண்மையாகவே உணர்றேன். இன்னொன்னா நான் ஒரு நல்ல கண்டஸ்டன்ட் எனக்கு புரியுது, நானும் வந்துட்டு மக்களால் இவ்வளோ தூரம் காப்பாற்றப்பட்டிருக்கேன்னா பெரிய விஷயமா? ம் பெரிய விஷயம். உங்களை மொதல் உள்ளே விட்டாங்களா அவங்கள சொல்லணும். இந்த இவங்கெல்லாம் வந்து பேசுகிற நிலைமை ஆயிடுச்சு பாருங்கள், ப்ரௌட் போடுற நிலைமை ஆகிப்போச்சு மக்களே. அப்புறம் மாயா திரும்ப வந்து அந்த உருட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா Akshaya கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? ஆமாம், நாம் எல்லோரும் இது வரைக்கும் ஒன்றுமே இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ஆனால் ஒரு ஒரு தடவையும் இந்த மணியும் விஷ்ணுவும் சேவ் ஆகும்போது அவங்களாம் ரொம்ப வெக்கப்பட்டு தலை குனியணும் இப்படி சேவ் ஆகி உள்ளே வர்றதுக்கு. சீ அப்படி நம்ம கலாய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு விக்ரம்லாம் எவ்வளோ நல்லா வந்து தெரியுமா? விக்ரம்லாம் இவ்வளோ தூரம் உள்ளே வந்து உள்ளே இருக்கவங்ககிட்ட அடி வாங்குறான், வெளியே இருக்கவங்ககிட்ட அடி வாங்குறான், கிளாப்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு பாவம் அறுபத்தஞ்சு நாள் வந்திருக்கான். இவெல்லாம் அந்த மூணாவது ரோலை நிற்க வேண்டிய ஆள் அப்படின்றாங்க. ம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை மக்களே, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இவங்களெல்லாம் முதல் ரெண்டாவது வாரமே அமைச்சிருக்கணும். இந்த vj Bava chelladurai பண்ண வேலை, Bava chelladurai வீட்டில் இருந்திருந்தாருன்னா மாயாவை அன்னைக்கு அமைச்சிருப்பாங்க. என்னத்தான் சொல்கிறது? சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.